நான் சொல்லும் கிறிஸ்மஸ் நற்செய்தின்னு ஒரு செப்பரேட்டட் ஃபோக்கஸை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ என்ன ட்ரெண்டோ அந்த லென்ஸ் வழியாக பார்க்குறோம். இப்போ என்ன ட்ரெண்டு? இது 2025 முடிய போகுது, டிசம்பர் மாதம் முடிய போகுது. ஒரு விதமான ஒரு திரை நம்ம தமிழக மக்கள் மூலம் மேலே அப்படியே படர்ந்துக்கிட்டே இருக்குது. அது என்னன்னா, 2026 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஈவெண்ட், ஒரு நிகழ்ச்சி. அது என்னன்னா தமிழக பொது சட்டமன்ற தேர்தல். இது நம்ம விரும்பினாலோ விரும்பாவிட்டாலோ அரசியலை பற்றி சுத்தமாக தெரியாது இருக்கிறவங்க கூட அடிக்கடி அவங்க காதில் கேள்விப்பட்டு, இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருட்டுங்க, இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அப்படியா எலெக்ஷன் வருதா, முடியட்டுமா? எலெக்ஷனே தெரியாதவங்க கூட ஒரு சாந்தி அடைஞ்சிடுறான். ஏதோ எலெக்ஷன் வருதான், அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்னால் நடக்குமா? ஆக விருப்பப்பட்டோ விருப்பப்படாமலையோ, தெரிந்தோ தெரியாமலையோ, இப்போ உள்ள ஒரு ஜுரம், இப்போ உள்ள ஒரு ட்ரெண்ட் என்னன்னா, 2026இல் நடக்க போகிற தமிழக சட்டமன்ற பொது தேர்தல். அது ஒவ்வொரு தேர்தலும் நடக்கிற மாதிரி இந்த தேர்தல் இல்லை. இந்த தேர்தல் பல வியூகங்கள், அனுமானிக்க முடியாத பல எதிர்பார்ப்புகள் அடர்த்தியாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் இப்படி ஒரு கிறிஸ்மஸ் செய்தி வர்றதுனால தான் நான் சொல்லும் கிறிஸ்மஸ் செய்தி என்று தலைப்பு கொடுத்து, இது அரசியல் ஜன்னல் வழியாக, அரசியல் சாளரத்தின் வழியாக, அரசியல் கண்ணாடியின் வழியாக, அரசியல் லென்ஸின் வழியாக இந்த இயேசு பிறந்தது என்னன்னு உங்களுக்கு சொல்ல போறேன். இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்தார் அப்படிங்கிறத என்ன வார்த்தையில மத்தேயு சொல்றாருன்னா, இந்த வார்த்தையில சொல்றார். ஏரோது ராஜா பெத்லகேமை ஆண்டு கொண்டிருந்த நாட்களில் இயேசு பெத்லகேமில் பிறந்தார். பாருங்க, மத்தேயு தன்னோட நற்செய்தியை எழுதும்போது இப்படி எழுதலாம்ல, பெத்லகேமில் இயேசு பிறந்தார்னு எழுதலாம்ல. அவர் எப்படி எழுதுறார்? ஏரோது என்ற ஒரு பொலிட்டீஷியன், ஏரோது என்ற ஒரு அரசியல் தலைவன் ரோமை பெத்லகேமை ஆளுகை செய்து கொண்டிருக்கும் போது இயேசு பிறந்தாராம். அப்போ யோசித்து பாருங்க, இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை ரேண்டமா கூட சொல்ல முடியாம அதுல ஒரு அழுத்தம் வருது, அதுல ஒரு பாதிப்பு வருது. அது என்னன்னா, ஏரோது ராஜா பெத்லகேமை ஆண்டு கொள்ளும் பொழுது இயேசு பிறந்தார். என் அன்பு மக்களே, நான் இயேசுவின் பிறப்பைத்தான் சொல்றேன். ஆனால் ஒரு பலம் பொருந்திய பின்னணி அரசியல். அரசியலை விட்டுட்டு மத்தேயுவால் இயேசு கிறிஸ்து பிறப்பு ஒரு ஆன்மீக பிறப்புன்னு அவரால் எழுத முடியல. இது நம்பர் 1. ஆகவே இன்றைக்கு பிறக்கிற குழந்தை கூட அது டாக்டர் ஆகணுமா, என்ஜினியர் ஆகணுமா, என்ன வேலைக்கு போகலாங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது தெரிந்தோ தெரியாமலேயோ ஒரு அரசியல் அழுத்தம், அரசியல் சம்பந்தம் இல்லாத நம் மீது இருக்கிற ஒரு சீசனுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இன்னொன்று பாருங்க, இப்போ இயேசு பிறந்துட்டார். இயேசு இப்போ குழந்தையா இருக்கார். இந்த சமயத்தில் சாஸ்திரிகள் கிழக்கிலிருந்து இயேசு பிறந்திருக்கிறார்னு கேள்விப்பட்டு இயேசுவை பார்க்க வந்தாங்க. இவ்வளவுதானே. ஆனால் நீங்கள் மேத்யூவில் வாசித்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னா, இந்த கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் புறப்பட்டு வந்து ஒரு ஆன்மீக தலைவனாகிய இயேசு குழந்தையை பார்க்க வரல, ஒரு ஆன்மீக குருவாகிய இயேசு குழந்தையை பார்க்கவில்லை. அவங்க என்ன சொல்லிட்டு வராங்க? யூதருக்கு இரட்சகராக பிறந்திருக்கிற இயேசு எங்கேன்னு அவங்க வரலீங்க. யூதருக்கு இரட்சகராக பிறந்திருக்கிற இயேசு எங்கேன்னு வரல. அல்லது உலக மக்களுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற இரட்சகருக்காக அவங்க வரல. அந்த சாஸ்திரிகள் கேட்ட கேள்வியே யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை பார்க்க வந்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இயேசு உலக ராஜாவாக வரல, அவர் வேற வந்தார். ஆனால் என்ன முத்திரை குத்தப்பட்டு கொண்டே வருகிறதுனா, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை பார்க்க வந்தார். அப்போ குழந்தையா பிறக்கும் பொழுதும் எப்படி இண்டிகேட் பண்றாங்க? பெத்லகேமை ஏரோது ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது பெத்லகேமில் இயேசு பிறந்தார். சரி, பிறந்த குழந்தைய சாஸ்திரிகள் பார்க்க வராங்க. அவங்க எப்படி சொல்றாங்க? யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை நாங்கள் பார்க்க வந்தோம். இயேசுவை யூதருக்கு ராஜாங்கிறத பிரகடனப்படுத்திடுறாங்க. உடனே ரோம அரசியல்ல ஏரோது அரசியல் தலைவனுக்கு நான் ராஜாவா இருக்கும் பொழுது இன்னொருத்தர் இயேசு என்ற ஒருத்தர் யூதருக்கு ராஜாவா வர்றதா அப்படின்னு சொல்லி 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா ஆண் குழந்தைங்களையும் கொலை பண்ணுருங்கன்னு சொல்லிடுறோம். இவர் இப்பதான் அரசியலுக்கு என்ட்ராகிற இயேசு இப்பதான் பிறந்திருக்கிறார். அவர் பிறக்கும் பொழுதே எதிர்பாராம ஒரு இடத்துல ஜனக்கூட்டத்தில் 2000 குழந்தைங்க செத்து போகுது. அப்போ இந்த சூழ்நிலையில எப்படி இந்த 2000 குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள்னா, சம்பந்தமே இல்லை. இயேசு அரசியலுக்கே வரல, அவர் ஆன்மீகத்துக்கு வந்தார். ஆனால் அந்த பூமியில பிறக்கும் பொழுது ஒரு ப்ரெஷர், அழுத்தம் என்னன்னா, யூதருக்கு ராஜா அந்த குழந்தைன்னா, நான் பெத்லகேமுக்கு ராஜா ஏரோது நான், எப்படி 2 ராஜா ஒரே சமயத்தில் வர முடியும்? குழந்தையிலேயே யூதருக்கு ராஜாவாகி இவரை கொலை பண்ணிடணும். ஆனால் யாருன்னு தெரியல. குத்து மதிப்பா பெத்லகேம்ல இந்த தேதியில பிறந்த எந்தெந்த குழந்தைகள் 2 வயசுல இருக்கோ எல்லா 2 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை கொலை பண்ணணும்னு ஏரோது கட்டளையிடுறான். அந்த கொலையில இயேசு யூதருக்கு ராஜாவா பிறந்திருக்கிறவனும் செத்திருக்க வேண்டியதுதான்னு சொல்லி அனுமானிச்சு 2000 குழந்தைகளை கொலை செய்தான். இந்த இயேசுவின் பிறப்பை அரசியல் அழுத்தம் இல்லாமல் பார்க்க முடியாதுங்கிற ஒரு நிர்பந்தத்தை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சொல்லும் கிறிஸ்துமஸ் நற்செய்தி. சரி, பிறப்புலேருந்து இறப்புன்னு சொல்லுவோம்ல, பிறப்புன்னா இறப்புன்னு சொல்லுவோம்ல, இறப்புலையாச்சும் நேரம் சொல்றேன் பாருங்க. இயேசு குற்றவாளியாக கொல்லப்பட்டார் தானே, ஒரு கிரிமினல் குற்றவாளியாக கொல்லப்பட்டார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அரசியல் கிரிமினல் குற்றவாளியாக இயேசு கொல்லப்பட்டார். இயேசு கல்வாரி சிலுவையில மரணம் அடைஞ்சது உலக மக்கள் பாவத்துக்கு மரணம் அடைஞ்சாருன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா ரெக்கார்டு, மத்தேயு பைபிளை ரெக்கார்ட் பண்ணது எப்படி ரெக்கார்ட் பண்ணாருன்னா, உலகத்தின் பாவங்களுக்காக இயேசு ரத்தம் சிந்தினார்னு மத்தேயு சொல்லல. ஒரு பொலிட்டிக்கல் கிரைம் குற்றவாளியாக இயேசு. நான் ஒரு சின்ன ஒன்று சொல்றேன் பாருங்க, ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இயேசு எப்படி மரிச்சாரு? சிலுவையில ஆணி அடிக்கப்பட்டு மரணம் அடைஞ்சார். இது யாருடைய கலாச்சாரம்? ரோம அரசாங்கத்துல யாராவது அரசியல் குற்றவாளிகளாய் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மரணம் என்னன்னா சிலுவை மரணம். மற்றவங்களுக்கெல்லாம் சிலுவை மரணம் கிடையாது, வேற வேற டைப்ல தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. சரி, யூதர்கள் இயேசுவை கொலை பண்ணாங்கன்னா, யூதர்கள் இயேசுவை கொலை பண்ணால் கல்லால் அடிச்சு தான் கொலை பண்ணணும். ஏன்னா யூதர்களுடைய நியாயப்பிரமாணத்தில் யாராச்சும் கொலை செய்யணும்னா கல்லால் ஸ்டோனிங், கல்லால் அடித்து கொலை பண்ணணும். இயேசு ஒரு யூதர் தான், யூதருக்கு ராஜா தான். யூதர் கொலை பண்ணியிருந்தால் கல்லால் அடிச்சு தானே கொலை பண்ணியிருக்கணும். அப்படி அவர் சாகரி சிலுவையில் அறையப்பட்டு தானே சென்றார். அப்போ கிளைமாக்ஸ் எங்கே போச்சுன்னா, இயேசு கிறிஸ்து ஒரு ஆன்மீக குரு, பாவத்தை மன்னிக்க வந்தார், அதெல்லாம் போயிடுச்சு. இவன் வந்து தன்னை ராஜா ராஜான்னு சொல்லிட்டே இருக்கான். அது எப்படி சொல்லலாம்னு சொல்லி ரோம கவர்மெண்ட்டு அவரை பொலிட்டிக்கல் கிரைம் பர்சனாக கருதப்பட்டு அரசியல் எதிராளிக்கு கொடுக்கிற சிலுவை மரணத்தை இயேசு கொடுத்தாங்கன்னா, இயேசு பிறப்பிலையும் ரோம அரசியல் அவரை பாதிச்சிச்சு. இயேசு கிறிஸ்து மரணத்திலும் ரோம அரசியல் அவர் பாதித்ததுன்னா அரசியல் எவ்வளோ பவர்ஃபுல் இந்த நாட்களில் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த ஒரு பவர்ஃபுல் அரசியல் பேக்ரவுண்டில் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினத்தை யாரு சொன்னாலும் அரசியல் தாக்கம் இல்லாமல் இயேசுவை சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு குட்டையாக இருக்கும். நதியின் மரணம் குட்டை, நதியின் ஜீவன் தேக்கம் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருப்பது. நான் இயேசுவை ஓடிக்கொண்டே தேங்கின ஒரு மரணமாகிய குட்டைக்குள்ள அவரை வைக்க விரும்பல. இயேசு ஒரு பிரம்மாண்டமான ஒரு நதி நீரோட்டம், அது அரசியலையும் தாக்கி அரசியலும் தாண்டி அந்த அரசியலுக்கு எப்படி நம்ம உண்மையான ஒரு அரசியல்வாதியாக இருக்க முடியும் என்று அவர் இடைப்பட்ட பயணங்களில் நிரூபித்து அதை முடித்தார். இந்த கிறிஸ்மஸ் நற்செய்தி என்னவென்றால், நாம் எதிர்கொண்டிருக்கிற அரசியல் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் இயேசுவை நம்பின ஒருவனுடைய மனநிலை இந்த அரசியல் நடுவிலே ஒரு புதிய பாணியில் அந்த அரசியலுக்கு மறுவடிவம் கொடுக்கிற ஒருத்தனுக்கு ஒரு வளம் இருந்துச்சுன்னா அது கிறிஸ்து இந்த அரசியலை சந்தித்த வண்ணமாகவே இவனும் சந்தித்திருக்கிறான் என்ற ஒரு நற்செய்தி தான். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மிக்சரில் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு அரசியல் தலைவனுக்கு சக்தி என்னவென்றால், ஒரு இனம், ஒரு மதம், ஒரு ஜாதி தழுவி ஒரு சிறு கூட்டம் அவனை தலைவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஜாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து எல்லோரும் இவன் எனக்கான தலைவன் என்று ஏற்றுக்கொண்டு அதை கடந்து ஒரு பெரும் கூட்டம் கூடுகிறது. அப்படி கூட்டம் கூடி ஒருவனுக்கு வரும் பொழுது இயேசுவினுடைய ஜன்னலை வைத்து சொல்லலாம், அவன் அரசியல் தலைவனுக்கு ஏற்ற ஒரு இலக்கணம். அதுக்கப்புறம் அதை கடைப்பிடிக்கிறானா கடைப்பிடிக்கலையாங்கிறது வேற விஷயம். நான் சொல்லும் கிறிஸ்துமஸ் செய்தி, இயேசு ஒரு இலக்கணம் தருகிற அரசியல் தலைவன்.